உலகத்தை படைத்த இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களின் மீதும் நின்று நிலவட்டும். இறைவனுடைய கல்வியை கற்றுக்கொள்வதற்காக ஒரு சில நிமிடங்கள் நாம் நம்மை ஒதுக்கிக் கொள்வோம். 40 வயதை அடைந்தவர்கள் இந்த வீடியோவை பார்த்து இறைவன் சொல்லக்கூடிய உபதேசத்தை கேட்டு பயனடையக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் இறைவன் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த உலகத்தில் எந்த ஒரு சமூகத்தையும் பிரித்து பிரித்து இறைவன் சொல்லலை. எல்லா மக்களுக்குமே மனுஷனை பார்த்து சொல்கிறான், உன்னுடைய தாய்க்கு நீ நன்மையை செய்ப்பாங்கிறான். உன்னுடைய தாயை, உன்னுடைய பெற்றோரை நீ கைவிட்டுறாத, நன்மை செய். ஏன்னு சொன்னால் அந்த தாய் வந்து உன்னைய வயிற்றுல சுமக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான். எப்படிப்பட்ட கஷ்டம்னு சொன்னால் நமக்கெல்லாம் உணர முடியாது. தாய் தன்னுடைய குழந்தைய வயிற்றுல சுமக்கும்போது அந்த கஷ்டங்களெல்லாம் சாதாரண ஒரு மனுஷனால் உணர முடியாது. எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன்னு சொல்லி அந்த தாய் நமக்கு சொன்னால் மாத்திரம்தான் நமக்கு அதனுடைய அருமை புரியும். அந்த அருமையை நம்ம எப்போ தெரியுமா புரியுவோம்? நமக்கு திருமணம் ஆகுதுல்ல, நமக்கு திருமணமாகி நம்ம பொண்டாட்டி வயிற்றுல குழந்தைய சுமந்துட்டு இருக்கும்ல, வயிற்றுல குழந்தைய சுமந்துட்டு இருக்கும்போது பிரசவத்துக்காக நம்ம ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போவோம்ல, அப்போ நம்ம பொண்டாட்டியெல்லாம் அழுகிறத பார்ப்போம் பாருங்கள். நம்ம பொண்டாட்டி வயிறு வலிக்குது தாங்க முடியலன்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏற்றி கூட்டிகிட்டு போவோம்ல, அப்போ தான் நம்முடைய உள்ளம் வந்து நடுங்க அப்படியே. இப்படி நம்முடைய பொண்டாட்டி வயிற்றுக்கு உள்ளார நம்முடைய குழந்தை இருக்குது, எதுவும் ஆயிருமோ என்னமோ ஏதோ பொண்டாட்டிக்கு எதுவும் ஆயிருமோன்னு சொல்லிட்டு பயத்தில் ஆட்டோவை பிடிச்சிட்டு ஆம்புலன்ஸை பிடிச்சிட்டு ரொம்ப வேகமாக ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போவோம்ல, அந்த ஆர்வம் குழந்தை பிறக்கும் பொழுது அந்த வேதனை இருக்குது பாருங்கள், கடுமையான வேதனை. எப்படிப்பட்ட வேதனைங்கிறது மனுஷனால் ஒரு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு வேதனையாக இருக்கும், கடுமையான வலி. இப்படி பெத்தெடுத்து அந்த உடலை வச்சுக்கிட்டு தன்னுடைய தாய் என்ன பண்ணுது, தன்னுடைய குழந்தைய கொசு கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் தன்னை குளிர் நேரத்தில் போத்தி விட்டுக்கிட்டு வெயில் நேரத்தில் ஏசியில் காமிச்சிக்கிட்டு நல்லபடியாக வளர்க்குது. வாலிபத்தை அடையிறான். வாலிபத்தை அடைஞ்சதுக்கப்புறம் தாய் சொல்ல என்னைக்காவது நம்ம கேட்டிருக்கோமா? தாய் அங்கே போவாத இங்கே போவாதெல்லாம் சொல்லுவோம், எதையும் நம்ம கேட்க மாட்டோம். போ போ வா வா இப்படி தான் பேசுவோம். ஆனால் இறைவன் நமக்கு இன்னொரு உபதேசத்தை சொல்கிறான், உன்னோட தாயை பார்த்து நீ திட்டாத, சீன்னு கூட சொல்லாத. சீங்கிற வார்த்தை என்ன பெரிய வார்த்தையா? ஆனால் இறைவன் சொல்ல என்ன சொல்கிறான், உன்னுடைய தாயை பார்த்து சீன்னு கூட சொல்லிடாதப்பா, ஏன்னா அவ்வளோ சிரமப்பட்டிருக்கு உன்னுடைய தாய். உன்னை வயிற்றுல வச்சிருக்கும் பொழுது, உன்னை பெத்தெடுக்கும் பொழுது அவ்வளோ சிரமப்பட்டிருக்கு. அவ எந்த ஒரு உணவுகளும் இல்லாதப்போ தன்னுடைய மார்புல இருந்து வரக்கூடிய பாலை உனக்கு உணவாக கொடுத்து பெரிய புஷ்டியாக சக்தியை கொடுத்து உன்னை இந்த அளவுக்கு ஆக்கி வச்சிருக்கு. நீ ஒரு கட்டத்தில் வாலிபத்தை அடைவ, வாலிபத்தை அடைஞ்சதுக்கப்புறம் நீ கல்யாணமெல்லாம் பண்ணுவ. கல்யாணம்லாம் ஆனதுக்கப்புறம் உனக்கு ஒரு பொண்டாட்டி வரும். பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு உன் தாயை கண்டதும் பேசுவ. இப்படியெல்லாம் செய்யாத, வா போ, என் மனைவி சொல்கிறத கேளுன்னு சொல்லிட்டு உன்னோட தாய்க்கு நீ ஆர்டர் போடுவ. இது போகிற ஒரு காலகட்டமெல்லாம் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி தான் நம்மெல்லாம் வந்திருக்கோம். இறைவன் நம்மளை மன்னிக்கட்டும், அதை பொருந்தி கொள்ள வேண்டும். அண்ணா, இப்படி ஒரு சூழல்லாம் இருக்கும் பொழுது 40 வயசு வருது பாருங்க. 40 வயசு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம சரியான ஒரு நிலைக்கு வரோம். இறைவன் சொல்கிறான், இந்த 40 வயசை மென்ஷன் பண்ணி அவனுடைய வேதத்தில் பதிவு பண்ணுறான். 40 வயசு உனக்கு வந்துச்சுன்னா தான்ப்பா நீ மெச்சூரிட்டி, சரியான ஒரு முடிவு எடுக்க முடியும். உன்னுடைய தாயோடைய நிலை என்ன அப்படி என்னங்கிறத அப்போ தான் நீ உணருவ. அதுக்கு முன்னாடியெல்லாம் உன்னால் உணரவே முடியாது. நீ வந்து உன் பொண்டாட்டிக்கு எப்படி துள்ளுன, வழி வரப்போ எப்படி துள்ளுன, உன் மனைவிக்கு குழந்தை பிறக்கும்போது எப்படி துள்ளுன, உன்னை பெற்றுச்ச தாய் காய்ச்சல் அடிக்கும்போது ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனியா, மாத்திரை வாங்கி கொடுத்தியா, பசியில் இருக்கும்போது சாப்பாடு வாங்கி கொடுத்தியா, எதையுமே கண்டுக்கலையே. தாய் ஹாலில் இருக்கும், நம்ம ரூமில் உட்காந்து பிரியாணி சாப்பிட்ருக்கோம்ல மனைவி மக்களோட, இதையெல்லாம் வந்து நம்ம படைச்சவன் பார்த்துட்டு இருக்கான்ல. ஆனால் அதையும் பொருட்படுத்த மாட்டான் நம்ம தாய். நம்ம புள்ள சாப்பிட்டுட்டு போட்டோம், நல்லா இருக்கட்டும், நம்ம மவுத்தா போகிற நேரம் வந்துருச்சு, நம்ம கஞ்சி கிடச்சா போதும்னு சொல்லிட்டு அந்த தாய் அப்பவும் நம்மளை விட்டு கொடுக்காது. நம்ம என்னதான் கொடுமை பண்ணாலும் அந்த தாய் நம்மளை புகழ்ந்துக்கிட்டே தான் இருக்கும், அந்த தாயோட துவா இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நான் இறைவன் என்ன சொல்கிறான், உன்னுடைய தாய்க்காக நீ அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய். ஏன்னு சொன்னால் நான் உனக்கு பெரிய அருளெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தேன், அந்த அருளுக்காக நீ என்றைக்குமே நீ வந்து பிரார்த்தனை செஞ்சதில்லை. உன்னுடைய அருளுக்காக நீ என்கிட்ட பிரார்த்தனை செய். அது மட்டும் இல்லாமல் என்னைய நான் சீர்படுத்திக்கிறதுக்காக நான் உன்கிட்ட துவா கேட்குறேன், பிரார்த்தனை செய்கிறேன்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட நம்ம மன்றாடுவோம். இதில் வரக்கூடிய செய்தி என்னன்னா, 40 வயசு அடைஞ்சிருச்சுல, 40 வயசு அடைஞ்ச உடனே இறைவன்கிட்ட, இறைவா நான் என்னுடைய உள்ளத்தை சீர்படுத்திக்கணும். ஏன்னு சொன்னால் எனக்கு சந்ததி இருக்குல்ல, அந்த சந்ததி வளர்ந்ததுக்கப்புறம் எட்டி மிதிச்சு வெளியே போடான்னு சொல்லிடக்கூடாதுல்ல, என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல, என்னை நல்லாக்கி வைடா, என்னுடைய சந்ததியை நல்லாக்கி வைடா இறைவான்னு சொல்லிட்டு நம்ம இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தணும். இறைவன் சொல்லக்கூடிய இந்த வேதத்தில் ஒவ்வொரு விஷயங்களும் ஆணி அடித்த மாதிரி சுருக்கு சுருக்குன்னு தான் இருக்கும். சரியான ஒரு நல்ல உள்ளத்தை சீர்படுத்தி நம்முடைய தாயையும் தந்தையும் கடைசி வரை நம்ம பக்கத்தில் வச்சு நல்லபடியாக அவங்க திருப்திப்படக்கூடிய அளவுக்கு, போதுமான அளவுக்கு அவங்க போதும்பா நீ நல்லபடியாக பார்த்துக்கிட்டப்பான்னு அவங்களுடைய வாயில் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் நமக்கு சந்தோஷம். நம்ம உள்ளத்தை சீர்படுத்தி நம்ம வந்து சரியான நிலையில் வாழ்ந்து இறைவனுக்கு கட்டுப்பட்டவனாக இந்த உலகத்தை விட்டு நம்முடைய உயிர் பிரியக்கூடிய ஒரு நிலை வரணும். தாய் தந்தைக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு நிலை என்றைக்குமே எந்த மனிதர்களுக்குமே வந்துடக்கூடாது. மனைவி பேச்சை கேட்டு, மருமக பேச்சை கேட்டு, எந்த யாருடைய பேச்சை கேட்டும் நம்முடைய வார்த்தைகள் கடுமையாக தாயையும் தந்தையும் பார்த்து இருக்கக்கூடாது. அவங்கள பார்த்து நேசிக்க கற்றுக்கணும். நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேணும்னு சொன்னால் தாயுடைய துவா இல்லைன்னா நம்ம நல்லா இருக்க முடியாது. தாய் கையேந்திட்டான்னு சொன்னாக்கா அவளோட பத்துவா வந்து நம்மளை சும்மா விடாது. மறுமையில் போய் மாட்டிக்குவோம். நம்ம தப்பிக்கணும். மறுமை இதுலேயும் ஒரு சுயநலம் இருக்குது. மறுமையில் நல்லா இருக்கணும்னு சொன்னாக்கா தாயுடைய துவா இருக்கணும். அதனால் தாயை மறந்துடாதீங்க, தந்தையை மறந்துடாதீங்க. இது மாதிரி வாய்ப்புகளையெல்லாம் வந்து ஒரு சிலர் நழுவ விட்டுருப்போம். தாய் இருக்கும்போது தந்தை இருக்கும்போது பார்த்துருக்க மாட்டோம். அதுக்காக இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இருக்கக்கூடியவங்க நல்லபடியாக தாய் தந்தையை பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு விழிப்புணர்வு காணொளி தான். இறைவன் சொல்லக்கூடிய செய்திகளை மட்டும்தான் சொல்கிறோம். நம்முடைய வாழ்க்கை மறுமையில் வந்து என்றைக்குமே ஜெயிச்சு நிற்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்கணும். இதுதான் நிரந்தர வேதம். இந்த நிரந்தர வேதத்தை யார் கையில் எடுத்தாங்களோ அவங்க தோத்ததாக சரித்திரமே கிடையாது.